ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் நான் என்ன பார்க்கலாம்னா, லேட்டஸ்ட்டாக வெளிவந்த ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம tamil nadu அரசு ஒரு புதிய முயற்சியாக பெண்களுக்கான ஒரு சூப்பரான திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. பெண்கள் குழந்தைகள்லாம் பாதுகாப்பாக பயணிக்க பிங்க் நிற ஆட்டோக்கள் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. சென்னையில் கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி ஐம்பது பிங்க் ஆட்டோக்கள் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பெண்கள் குழந்தைகளுக்கான ஆட்டோன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்கீம் கீழே ஆட்டோ ஓட்டுநராக வேலை செய்ய விரும்பக்கூடிய பெண்களுக்கு தமிழக அரசு பார்த்தீங்கன்னா சிறப்பு உதவியாக ஒரு லட்ச ரூபாய் மானியம் கொடுக்க போகிறாங்க. இதன் மூலமாக பெண்களுக்கு வந்து தனியாக ஒரு தொழில் ஏற்படுத்தி கொடுக்கவும் உதவியாக இருக்கும். அடுத்த விஷயமா பெண்களுக்கான ஒரு புதிய திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்காங்க. திமுக அரசு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாகவே பெண்களுக்காக நிறைய சிறப்பான திட்டங்கள்லாம் செயல்படுத்தி வராங்க. சில மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், அதாவது மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் கொண்டு வந்தாங்க. அது நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தையும் செயல்படுத்தி வராங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள்லாம் உயர்கல்வி தொடர மாதம் மாதம் அந்த புதுமை பெண் திட்டம் என்ற பெயரில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ மேலும் பெண்கள்லாம் சுய தொழில் தொடங்குவதற்காக மகளிருக்கு மானியமாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தையும் தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்த விஷயமும் பெண்களுக்காக ஒரு நாலு புதிய திட்டங்கள் வந்து தொடங்கியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் மகப்பேறு காலத்தில் குழந்தை இறப்பு விகிதத்தை வந்து பூஜ்ஜிய நிலைக்கு கொண்டு வருவதற்காக நான்கு புதிய திட்டங்களை வந்து தொடங்கியிருக்காங்க. எல்லா குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிறவி குறைபாடுகள் கண்டறிய ஆயிரம் அரசு மருத்துவமனைகளை பார்த்தீங்கன்னா பரிசோதனைகளை மேற்கொள்ள போகிறாங்க. இந்த திட்டத்தில் குழந்தைகளுக்கும் பிரத்யேகமாக ஒரு அடையாள அட்டையை வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பச்சிளம் குழந்தைகளுடைய வளர்ச்சி நலத்தை கண்காணிக்க நானூறு இடங்களை பார்த்தீங்கன்னா சிறப்பு மையங்களை வந்து தொடங்கியிருக்காங்க. இதன் மூலமாக எல்லா குழந்தைகளுக்கும் இந்த பிறவி குறைபாடுகள்லாம் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும், அதுக்கான தீர்வும் காண முடியும் சொல்கிறாங்க. முக்கியமாக வளர்ச்சி குறைபாடுகள் ஆகட்டும், செவித்திறன் குறைபாடுகள், பார்வை குறைபாடுகள், இது போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க இந்த திட்டங்கள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப கால குழந்தை வளர்ச்சிக்கான பெற்றோர் பயன்பாடு செயலின்ட்டு ஒரு மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைல் அப்ளிகேஷனில் சுகாதாரம், கர்ப்பிணியர் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து தகவல்கள், கர்ப்பம் மற்றும் பிரசவ கால தகவல்கள், குழந்தை பராமரிப்பு, தாய்ப்பால் முக்கியத்துவம், இது போன்ற இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கலாம் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாநில அளவில் சீனியாரிட்டி நிர்ணயம் செய்து tamil nadu அரசு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளை பணிபுரியக்கூடிய டீச்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பணிமூப்பு நிர்ணயம் செய்து tamil nadu அரசு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளை பார்த்தீங்கன்னா சிறப்பு விதிகளை திருத்தம் மேற்கொண்டிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், tamil புலவர், உயர்நிலை பள்ளி ஆசிரியர் பணிகள்லாம் ஒரே அலகின் கீழ் கொண்டு வர வேண்டும்ட்டு ஆதி திராவிடர் நலத்துறை பார்த்தீங்கன்னா கோரிக்கை விடுத்தாங்க.
இந்த கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு பார்த்தீங்கன்னா, இப்போ அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஸோ ஆசிரியர்களுக்கு பணி நியமன நாளின் அடிப்படையில் மாநில அளவில் சீனியாரிட்டி தயாரிக்குமாறு ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநருக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ரேஷன் ஷாப்பில் காலி வேக்கன்சிலாம் சீக்கிரமாக ஃபில் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இருந்து தகுதியான நபருடைய பட்டியலெல்லாம் பெற்று அக்டோபர் ஏழாம் தேதிக்குள்ள சம்மந்தப்பட்ட அலுவலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு பணிகள்லாம் முடிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணி காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, செய்தித்தாளில் வெளியிட்டு நவம்பர் ஏழாம் தேதிக்குள்ள விண்ணப்பங்களை பெற வேண்டும் சொல்றாங்க. தகுதியான நபர்கள்லாம் சீக்கிரமா தேர்வு செய்து நவம்பர் இறுதிக்குள்ள நேர்முக தேர்வை நடத்த வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. கடைசியா வந்து தேர்வான நபருடைய இறுதி பட்டியல்லாம் டிசம்பர் மாசத்துல மூன்றாவது வாரத்துக்குள்ள வெளியிட்டு பணியிடங்கள்லாம் நிரப்ப வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், இனி குடிநீருக்கு மாசம் மாசம் பார்த்தீங்கன்னா கட்டணம் வசூல் செய்ய போறாங்க. இதே விஷயமா tamil nadu அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அரசாங்கத்தோடைய குடிநீர் குழாய்கள் மூலமா தினசரி ஒரு நபருக்கு சராசரியா ஐம்பத்தஞ்சு லிட்டர் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பது வந்து உறுதி செய்யறாங்களாம். இந்த நிலையை பார்த்தீங்கன்னா, வீடுகள் தோறும் குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டதற்காக ஒரு இணைப்புக்காக மாசம் முப்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்குமாறு அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. உங்க வீட்டில் அரசாங்கத்தோடைய வாட்டர் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா மாசம் மாசம் முப்பது ரூபாய் சார்ஜ் பண்ண போறாங்க. அடுத்த மேட்ரு, டிஎன்இபி ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாசத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு மேல இபி கனெக்ஷன் பில்லு வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து ரொக்கமா செலுத்த முடியாதுங்க, ஆன்லைன்ல மட்டும் தான் செலுத்த முடியும்ட்டு டிஎன்இபி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த தொகையை பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைக்கப்படும் சொல்றாங்க. இனிமேல் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேற்பட்ட மின் கட்டணங்கள் எல்லாமே ஆன்லைன் மூலமா செலுத்த வேண்டும்ட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஃபோர் தௌசண்ட் என்ற லிமிட்ல இருக்கு. ஆனால் ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரம் ரூபாவா குறைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் டிஎன்இபியோடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயோ இல்லை மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவோ ஈஸியாக பே பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம், ஸ்கூல்ஸ்லாம் நாளைக்கு ஓப்பன் பண்ண போகிறாங்க. எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க பள்ளி கல்வித்துறை. ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் கரெக்டாக பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் கேம்பஸ்லாம் சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் ஓப்பன் பண்ண முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டு தேர்வுக்கான விடைத்தாள்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்து செக் பண்ண சொல்லியிருக்காங்க. இரண்டாம் பருவத்துக்கான பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்ட அந்த பாட புத்தகங்கள்லாம் உடனடியாக மாணவர்கிட்ட ஒப்படைக்க வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கை பணிகள்லாம் செய்து முடிக்கணும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் பருவத்திற்கான கற்றல் கற்பித்தல் செயல் திட்டங்கள், அப்புறம் கலை திருவிழா தொடர்பான போட்டிக்கான நடைமுறைகள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து நிறைவேற போகுது. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் மாற்றம் பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் திருமணமான நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அதில் வந்து பேரண்ட்ஸ் வந்து கவர் ஆக மாட்டாங்க. ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்களோட பிள்ளைகள் மட்டும் தான் கவர் ஆவாங்க.
இப்போ வந்து பேரண்ட்ஸையும் சேர்க்க முடிவெடுத்திருக்காங்க. இது விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலினும் ஏற்கனவே ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாரு. இந்த நியூ இன்சூரன்ஸ் ஸ்கீமை மறுசீரமைக்கப்படும் சொல்லியிருந்தாரு. இப்போ அதுக்கான வேலையில இறங்கியிருக்காங்க. இந்த நியூ மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசியில் திருமணமான கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாராவது அவங்க பேரண்ட்ஸோடைய டேட்டாலாம் சேர்த்துக்கொள்ள விருப்பம் தெரிவித்தாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய விவரம்லாம் சேகரிக்க சொல்லி கருவூலகம் மற்றும் கணக்குத்துறை பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த டேட்டாலாம் வந்து ஒன் வீக்குள்ளே கலெக்ட் பண்ணி சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது விஷயமா வெளியான இந்த கவர்மெண்ட் ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த நியூ மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சார்ந்திருக்க தாய் தந்தையரையும் பயனாளிகளாக சேர்ந்திட வேண்டும் என்று காவல்துறையினராகட்டும் இது மாதிரி பல்வேறு அரசு துறைக்கிட்ட இருந்து கோரிக்கைகள் வந்திருக்கான். அவற்றையெல்லாம் உரிய முறையில் ஆராய்ந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சார்ந்து வாழும் அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் மருத்துவ காப்பீடு பலன்களை சென்றடைய வகையில் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் விருப்பத்தை பெற்று இப்போ நடைமுறையில் இருக்க புதிய மருத்துவ காப்பீடு திட்டம் பார்த்தீங்கன்னா மறுசீரமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஷயமா வந்து டேட்டாலாம் கேட்டிருக்காங்க. ஒன் வீக்குள்ளே சப்மிட் பண்ணி ஆகணும். இதுக்காக வந்து ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருக்காங்க, நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அதில் எத்தனை பேர் கல்யாணம் ஆனவங்க, அதில் எத்தனை பேருக்கு வந்து விருப்பம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணி சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கருவூலம் மற்றும் கணக்குத்துறைக்கு டேட்டாலாம் அனுப்பி வைக்க வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒன்ஸ் இந்த டேட்டாலாம் கிடைச்ச உடனே அவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸுக்கும் இந்த நியூ மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசியில் கவர் ஆவாங்க. இந்த பதிவு மூலமாக நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.